மொத 5 பரிசு பெறக்கூடிய மாடு கட்டாயம் ஜாக்பாட் சுற்று விட்டாதான் மெயின் பரிசு தருவாங்க.
போடு.
உர்ரா சின்னவன, உர்ரா நடுவன, உர்ரா சீக்கிரம். ஹலோ, மந்தையில் வீதியில் இருக்கின்ற லட்சக்கணக்கான இளைஞர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். நேரம் நெருங்கி கொண்டிருக்கிறது. எனவே ஒரு மகிழ்ச்சியான அறிவிப்பு. எருதுகட்டை பார்த்துட்டு வீட்டுக்கு போய் அப்பனை பார்க்கணும், அம்மாளை பார்க்கணும், குழந்தைகளை பார்க்கணும், பொண்டாட்டிய பார்க்கணும், அதை விட பல நாளை போய் பார்க்கணும். உசார்.
ஆவலோடு எதிர்பார்த்த மாடு குள்ளம்பட்டி மாறி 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 எக்ஸ்பிரஸ் சேர்ந்து போடு ஐயா. நம்பர் 70 குள்ளம்பட்டி மாறி மீது தட்டிவிடு.
கொஞ்சம் வேகமா விடு. குள்ளம்பட்டி மாறி left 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 sir.
ஆஹா, 70 நம்பர் காலை நம்பர் 70 70 70 left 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 left. போடுகையா போடுறாங்கய்யா, தைரியமா போடு, தாராளமா.
உப்பு கொட்டை சிலுக்கு ரைட் சைடு ரைட் சைடு கொண்டு வா தலைவா. 67 நம்பர் காலை உப்பு கொட்டை சிலுக்கு.
அடடடடடடடட. ரைட்டா right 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 right. சான்று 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 லெஃப்ட் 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 left left. அபாரமா அட்டகாசமா உள்ள லெஃப்ட். 9 செகண்ட் 25.9. மகன் மன்மதன் குருச்ச அப்பா left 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 left. அகபா சான்று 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 கிட்டம்பட்டு மன்மதன் குரு வெற்றி தளபதியார். 9 செகண்ட் 41 பாயிண்ட்.
வடபாய் கொண்டாடுவா வருகின்ற காலை மேற்கு மாவட்ட தலைவர் அண்ணாரோடு காலை.
Left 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 Chinnaru சிட்டுக்குருவி புள்ள லெஃப்ட் வர தலைவா. வார வாரம் இடது பக்கம் புள்ள left left left. 10 second 25 point. 10 second.
சாம்பல் பள்ளம் பைபாஸ். பல இடங்களில், பல ஊர்களில், பல கிராமங்களில், பல நகரங்களில் முதல் பரிசு அச்சுமா. சென்று சென்று தலைவா, தட்டிவிடு, இழுத்தோடு தலைவா.
விடு.
ஆஹா, நம்பர் 300 நம்பர் காலை சாம்பல் பள்ளம் பைபாஸ் பைபாஸ் சென்ற.
சண்டை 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 சண்டை. 9 second 42 point. 9 second 42 point.
Bodapatti மீண்டும் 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 போடப்பட்டி கடைகுட்டி சிங்கம் சென்டர் தட்டி சென்ற மாடு left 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 left.
Left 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 left. ஓடிய வேகம் 8 செகண்ட் 84 பாயிண்ட். 8 செகண்ட் 84 பாயிண்ட்.
Bodapatti கடைகுட்டி சிங்கத்திற்கு வாழ்த்துக்கள் தலைவா, வாழ்த்துக்கள்.
எழுச்சி நாயகன் மேல் சாமாரப்பட்டி அருணா உள்ள லெப்ட் வரும் தலைவா, புள்ள லெப்ட் வரும். ஆஹா, மேற்கு ஒன்றிய மாணவரணி அமைப்பாளர் கார்த்திகேயன் ஐயாவுடைய காலு புள்ள லெப்ட் வரும் தலைவா, புள்ள லெப்ட் வரும். பல இடங்களில், பல ஊர்களில், பல கிராமங்களில், பல மந்தைகளில், பல தெருக்களில் முதல் பரிசு அச்சுமா. நம்பர் 148.
அர்னால்டு மாடு லெப்ட் ஒரு தலைவா, லெப்ட் ஒரு left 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 left. 148 number வாரு மேல் சோமாரிப்பேட்டை அர்னால்டு புள்ள லெப்ட் போறார். வார நேரம் இடது பக்கம் 9 செகண்ட் 56 பாயிண்ட். 9 செகண்ட் 56 பாயிண்ட். வருகின்ற புதன்கிழமை 19/2/2020.
குள்ளம்பட்டி வில்லாதி வில்லா ஆட்ட நாயகரே வருக, கதாநாயகரே வருக. கூப்பிடியா வெளியே போச்சு. Right side ரைடா.
Right side ready right side right side right side right side. ஆறா வரடா அற்புதமா வார வாரம் வலது பக்கம் அபாரமா குள்ளப்பட்டு வில்லாதி வில்லன். 9 செகண்ட் 38 பாயிண்ட். 9 செகண்ட் 38 பாயிண்ட். பிஜிஎம் சரவணனுடைய மாடு PGM bullet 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 புள்ள லெப்ட் போவா தட்டி விடு.
டோக்கன் நம்பர் 187 நம்பர் யாரை? PGM bullet Pallavani PGM bullet புள்ள லெப்ட் தெரியுமா? டோக்கன் நம்பர் 187 நம்பர் யாரை? திருப்பத்தூர் மாவட்டம் பல்லாவணி புல்லட் பிஜிஎம் புல்லட் புள்ள லெப்ட் தெரியுமா? உஷார். Left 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 left
Left left left left left left left left left left left left Pallavani PGM bullet. ஆகவே சென்ற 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 மறுபடியும்.
Left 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 8 second 74 point. 8 second 74 point. Pallavali ஊராட்சி மன்ற தலைவர் பிஜிஎம் சரவணனுக்கு வாழ்த்துக்கள் தலைவர், வாழ்த்துக்கள். பிஜிஎம் புல்லட்டுக்கு வாழ்த்துக்கள்.
ஆஹா, அவர்களை எதிர்பார்த்துக் கொண்டிருந்த அத்தியானோ ராஜாதி ராஜா, இந்த வருடத்து ஆட்ட நாயகன் என்று பெயர் சூட்டப்பட்டுள்ள அத்தியானூர் ராஜாதி ராஜா புள்ள லெட்டு வரும் தலைவா. மந்திர புள்ள லெட்டு கட்டாய ஆள் அடிக்கும் தலைவா.
பரிசுகளை பெற்றுச் சென்ற காலை அத்தியானூர் சரித்திர நாயகர்.
லெட்டு
Left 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 left. அபார சரித்திர நாயகர். 8 8 செகண்ட் 66 பாயிண்ட். 8 செகண்ட் 66 பாயிண்ட். அத்திகானூர் ராஜாதி ராஜா சரித்திர நாயகனுக்கு வாழ்த்துக்கள் தலைவா, வாழ்த்துக்கள்.
ஏ ராஜா மாமா, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் போ. நான் அடுத்த நம்பர் எடுத்துருவா தலைவா, நம்பர் எடுத்துருவா.
மாறிடாத மாறிடாத.
அடுத்த நம்பர்
அத்திகானூர் ராஜாதி ராஜா சரித்திர நாயகனுக்கு வாழ்த்துக்கள் தலைவா, வாழ்த்து. மரியாதை ஜோலார்பேட்டை குங்கி குங்கி பல பல ஊர்களில் பரிசு பெற்ற காலை.
Right side, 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 right side. ஓடிய வேகம் 8 செகண்ட் 89 பாயிண்ட். 8.89 பாயிண்ட்.
அடுத்த அப்பா டோக்கன் 151 மரியாதை கிட்டம்பட்டி சிங்காரமத்தி கலாயிலே வருக. அப்பா டோக்கன் 151 மரியாதை வேடம்பட்டி தங்க தளபதியார் புல்லட்டி தலைவா. 151 நம்பர் காலை அவளோடு எதிர்பார்த்த மாடு வேடம்பட்டி தங்க தளபதியார். விடு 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 தட்டி விடு. Left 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 left.
Left, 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 left.
அபாரமா வராடா பாரக்குடா வேடம்பட்டி தங்க தளபதியார். Left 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 left. 8 second 88 point. கடலலை மீது இருவரும் போ ஒவ்வொருவராக அப்படி வருவாரு நாடோடி மன்னர். அன்றும் இன்றும் என்றும் ஒரே தலைவர் SKS Sathya Satishkumar. Jolarpettai மீண்டும் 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 மின்னல் ராணு டேஞ்சர் கேம் பினிஷர் என்றழைக்கப்படும் SKS Sathya Satishkumar. உள்ள எட்டு போவாரு, தட்டு விடுதலைவா, எட்டு ஷாட் தட்டி விடு, உள்ள எட்டு போவா, தட்டி விடு.
Hello, left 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 left.
left left left
8 second 42 point. 8 second 42 point. 8 point.
இந்த தசு புஷ்ன்ற வேலையெல்லாம் வேணாம். காவியா விக்ரா அன்பு நண்பனா போ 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 போ. மது பிரிவினா அன்பண்ணார் போ. வாழ்த்துக்கள். ஜோலார்பேட்டை ஒன்றிய குழு பெரும் தலைவருக்கு வாழ்த்துக்கள் தலைவா.